ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பாலத்தில் இருக்குங்க, பாம்பன் சின்ன பாலத்தில். அங்கே வந்து பாருங்கள், திட்வா புயலில் வந்து எவ்வளோ கூழங்குப்பை ஒதுங்கி இருக்குன்னு. அதில் வந்து பாருங்கள், இப்போ பாருங்கள், இன்னைக்கு பாருங்கள் கடல் எப்படி கிடக்குன்னு, சும்மா ஊரணி தண்ணி மாதிரியே கிடக்குங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பாருங்கள், கடலை காமிக்கிறேன். இங்க பாருங்க, சும்மா ஊரணி தண்ணி மாதிரி கிடக்குங்க. அலை அடித்து பாருங்க, அலை அடித்து எவ்வளோ விலைக்கு கொண்டாந்து குப்பையை சேர்த்துருக்குன்னு. இந்த சேர்த்துருக்கா பாசி. இந்த பாருங்க, இந்த திட்வா புயலில் வந்து அலையில் விழுந்த இந்த குப்பைகள். இங்க பாருங்க, பாட்டிலு, பிளாஸ்டிக்கு, செருப்பு எல்லாம் வந்திருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ குப்பைன்னு. இந்த கட்டைனா இதில் கடலில் வந்ததுதான், கடல்ல இருந்து ஒதுங்கினதுதான் இந்த கட்டைனா. பாருங்க, இவ்வளோ விலைக்கு வந்து அந்த புயலுக்கு வந்தது அந்த பாசி உள்ளாமே, இந்த குப்பையை உள்ளாமே புயலுக்கு வந்ததுதான், புயலில் வந்தது இந்த திட்வா புயலில். அவ்வளோ விலைக்கு கடல் சீற்றமாக இருந்திருக்கு இந்த இடத்துல. எல்லா கடலுமே சீற்றமாக இருந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்குள்ள நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சும்மா கிடக்குங்க. பாருங்க, நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். ஊரணி தண்ணி மாதிரி கிடக்குங்க. ஊரணியில் குளிப்போமா, அது மாதிரி கிடக்குங்க தண்ணி. உள்ளே போய் பார்ப்போம். இருக்குல்ல, அதுவும் ஒரு நண்டு செத்து கிடக்குங்க. நண்டு உசுரோட இருக்குன்னு பார்ப்போம். நண்டு நல்லா பரு நண்டாக இருக்குது. இது ராம நண்டு பாருங்க. நண்டு வேற ஒரு நண்டு செத்து கிடக்கு. பாருங்க, சுற்றி வர பார்த்தாலும் சும்மா கிடக்குங்க, குளம் மாதிரி கிடக்குங்க கடல். பாருங்க, யாரும் வந்து அதிகமாக கடலுக்கும் போகலை. லேசாக காத்தோட்டமாக இருந்தால் தான் கடலில் பாடு வருமா, இல்லைன்னா பாடுகள் வராமா. மீன்கள் வந்து ஒன்றும் வராதாம், சும்மா தான் கிடக்குமா. அதனால் வந்து அதிகமாக வள்ளங்கள் யாரும் கடலுக்கும் போகலை போட்டுனா. அதில் வந்து இன்னைக்கு வந்து இந்த போட்டை பாருங்கள், உடஞ்சி வேலை பார்க்க முடியாமல் போட்டாங்க. பாருங்க, நிறையா சேதங்கள், தண்ணி உள்ளே போயிருச்சு போட்டுக்குள்ள. பாருங்க, இன்ஜின்னா பிடிச்சி போச்சு, சும்மா மழையில் கிடக்கும். இதுனா பிரித்து வேலை ஆகுன்னா நிறையா செலவாகும்னு போட்டிருக்காங்க. காசு கைப்பி பார்த்துக்கிட்டு வேலை பார்ப்பாங்க. அது வந்து இந்த மீனவர்களை பொறுத்தவரையில் எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை தான். ஒவ்வொரு நேரம் பாடுகள் அதிகமாக வரும், ஒவ்வொரு நேரம் ஒன்றுமே வராதுங்க. அதுதாங்க ஒரு பெரிய கஷ்டம். ஆமாம், உண்மையிலேயே தான். ஒவ்வொரு நேரம் ஒன்றுமே வராது.
சில நேரம் நல்லா பாடுகள் வரும். அப்படி நேரத்தில் வந்து செலவு சுதாரிக்க செலவுக, கடன் கப்பி கட்டுறது, அதுலேயும் நகை அடகு வச்சு ஈடு வச்சு அதை வந்து வேலை ஆக்குறது கொள்வது, முடியாதவங்க இப்படி போட்டுறது வள்ளத்தை. பாருங்க, வீணாக போச்சு. இது எப்படி செலவு பண்ணுறதுன்னா இதே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும், கூடத்தான் வரும். பாருங்க, எதனா பிடிச்சி போச்சு பாருங்க. ரெக்கை இலை இன்ஜின்னா பாருங்க எப்படி ஆயிடுச்சுண்ணா. பாருங்க இன்ஜின்னா சும்மா கிடக்கு தண்ணி, கடல் தண்ணி சும்மா குளம் மாதிரி. நான் கொஞ்சம் இது கண் ஆழம் கம்மி தாங்கண்ணே. அந்த வள்ளங்கள் எல்லாம் கிடக்கு பாருங்க, அங்கிட்டு தான் கொஞ்சம் கூட ஆழம். இது வந்து ஆத்துவா மாதிரி. நான் அந்த ஆத்துவாயிலே எவ்வளோ குப்பை ஏறி இருக்கு பார்த்தீங்களா, குப்பை கூலம்னா. ஆனால் இப்போதைக்கு கடலே சும்மா கிடக்குது பாருங்க. 8 மணி தூரம் இங்கே அலையே இல்லை, சும்மா கிடக்கு கடல். அங்கே வேற என்ன சொல்கிறது, இன்னைக்கு வந்து யாருமே அதிகமாக வள்ளத்துக்கு போகல. போனாலும் பாடுகள் வராதுன்னு போகல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க நம்ம வீடியோவுக்கு. நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து எல்லா வீடியோவும் பார்க்கலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறோம். அதை பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கிறோங்க. நம்மளுக்கு நம்ம வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். மீன் குஞ்சு ஓடுவாங்க. மக்களே, உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இன்னொன்று ஒன்று பார்த்தேன், சரி உங்களுக்கு வந்து அதை போட்டு விடுவோம்னு சரி எடுத்து போடுவோம் ஒரு வீடியோவா. ஏதோ நம்மளுக்கு லைக் பண்ணுறது இப்போ லைக் பண்ணாதது உங்கள் விருப்பம். ஏதோ நான் போடுறேன், ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ ஓரளவுக்கு போடுறேன். பாருங்கள், இது என்னன்னு சொல்லுமா பாருங்கள். சங்கு பார்த்தீங்களா? இந்த சங்கு இது வந்து நல்லா இருந்தால் சரியான காசுங்க இந்த சங்கு. இது வந்து மக்களை பாருங்கள், இந்த சங்கு வந்து உள்ளிங்கிறது. இந்த சங்கு பேர் வந்து உள்ளிங்கிறது. இந்த சங்கு வந்து சூத்த இருக்கனால எடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க அதிகமாக. இந்த சங்கு வந்து இந்த சூத்த இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, சூத்த சூத்தையாக இருக்கு பாருங்க. இந்த சூத்தை இருந்தால் வந்து விலைக்கு எடுக்க மாட்டாங்க வியாபாரியை. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இந்த சங்கு பேர் வந்து, இந்த சங்கு வந்து உள்ளிங்கிறது.
ஆமாம், இது வேறு உள்ளி. இது வந்து வியாபாரத்துக்கு போகாது. வந்து எப்படின்னா பூச்சி இருக்கனால வியாபாரத்துக்கு எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலும் 5 ரூபா 10 ரூபா இதுக்கு தான் எடுப்பாங்க. இது வந்து வேறு அரவைக்கு போகும், வேறு எதுக்குமே போகாது இது. அதனால் வந்து யாருமே கருத மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க இது வந்து. ஆனால் வலுவலுன்னு இருந்துச்சுன்னா அது ரேட்டே வேறங்க. ஆமாம், இது வலுவலுன்னு இருந்துச்சுன்னா ரேட்டே வேறு. இது வந்து அதனால தேவையில்லைன்னு தூக்கி போட்டாங்க. நம்மளும் தூக்கி போட்டுருவோம். பார்க்கலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறோம். அதை பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். லைக் பண்ணிக்கிறங்க. நம்மளுக்கு நம்ம வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Bye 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 bye, see you, bye.